சர்வதேச கிரிக்கெட் பேரவையின் வருடாந்த பொதுக்கூட்டம் இந்த ஆண்டு இலங்கையில் நடைபெறவுள்ளது. பொதுக்கூட்டம் ஜூலை 19 முதல் 22 வரை நடைபெறவுள்ளதாக இலங்கை கிரிக்கெட் சபை அறிவித்துள்ளது. ஆப்பிரிக்கா, அமெரிக்கா, ஆசியா, கிழக்கு ஆசியா, பசிபிக் மற்றும் ஐரோப்பா போன்ற பிராந்தியங்களை உள்ளடக்கிய உலகெங்கிலும் உள்ள 108 ICC உறுப்பு நாடுகளிலிருந்து 220க்கும் மேற்பட்ட பிரதிநிதிகள் இந்த கிரிக்கெட் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ளவுள்ளனர். பண மோசடி தொடர்பில் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ள நடிகை ஃபியூமி ஹன்சமாலி எதிர்வரும் செப்டம்பர் 20ஆம் தேதி வரை கைது செய்யப்பட மாட்டார் என சட்டமா அதிபர் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் அறிவித்துள்ளார். ஆனால் ஃபியூமி ஹன்சமாலிக்கு எதிரான விசாரணைகள் தடையின்றி தொடரலாம் என்றும் நீதிமன்றத்திற்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஃபியூமி ஹன்சமாலி தம்மை கைது செய்ய தடையுத்தரவு பிறப்பிக்குமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்ட ரிட் மனு பரிசீலிக்கப்பட்ட போதே இந்த அறிவிப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்த மனு இன்று மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதி சோபித ராஜகருணா முன்னிலையில் அழைக்கப்பட்டது. விசாரணைகள் முடியும் வரை மனுதாரரை கைது செய்ய மாட்டோம் என சட்டமா அதிபர் சார்பில் ஆஜரான பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் நீதிமன்றத்திற்கு அறிவித்தார். அதன்படி மனு மேலதிக பரிசீலனைக்காக எதிர்வரும் செப்டம்பர் 20ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது. சமீபத்திய வேலைநிறுத்தத்தின் போது பணிக்கு சமூகமளித்த நிர்வாகத்தர மட்டத்திற்கு கீழுள்ள அனைத்து அரச ஊழியர்களுக்கும் கொடுப்பனவு ஒன்றை வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அதன்படி 10,000 ரூபாய் ஒருமுறை கொடுப்பனவை வழங்குவதற்கு ஜனாதிபதியினால் முன்வைக்கப்பட்ட யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அதேபோல் குறித்த அரசு ஊழியர்களுக்கு பாராட்டுச் சான்றிதழ் வழங்கவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். துபாயில் வீட்டு பணிப்பெண்ணாக பணிபுரிந்துவிட்டு நாடு திரும்பிய 43 வயதுடைய பெண் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். இவ்வாறு கைது செய்யப்பட்ட குறித்த பெண்ணிடமிருந்து 100 சிகரெட் பெட்டிகள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் அவர் எதிர்வரும் 17ஆம் திகதி நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளார். அங்குலான பிரதேசத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்தமை தொடர்பில் குறித்த இளைஞனின் பெற்றோர் போலீசார் மீது குற்றம் சுமத்தியுள்ளனர். அங்குலான பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் நேற்று முன்தினம் இரவு இடம்பெற்ற விருந்துபசாரத்தின் போது இளைஞர் ஒருவர் தகராறு செய்தமை தொடர்பில் போலீசாருக்கு முறைப்பாடு கிடைத்துள்ளது. பின்னர் அங்குலான போலீஸ் உத்தியோகத்தர்கள் அங்கு சென்று இளைஞனை அழைத்துச் சென்ற போது குறித்த இளைஞன் போலீசாரிடமிருந்து தப்பிச் சென்றுள்ளான். இவ்வாறு போலீசாரிடமிருந்து தப்பியோடிய இளைஞனை பெற்றோர் வீட்டிற்கு அழைத்து வந்து இரவு உணவு கொடுத்த பின் உறங்கச் செய்துள்ளனர். அதன்பின் போலீஸ் உத்தியோகத்தர்கள் குழு ஒன்று தமது வீட்டிற்கு வந்ததாகவும் தமது மகன் அவர்களிடமிருந்து தப்பிச் சென்றதாகவும் இளைஞனின் பெற்றோர் தெரிவிக்கின்றனர். பின்னர் தமது மகன் ரயிலில் பாய்ந்து உயிரிழந்துள்ளதாக போலீஸ் அதிகாரிகள் தமக்கு அறிவித்ததாக உயிரிழந்த இளைஞனின் பெற்றோர்கள் தெரிவித்தனர். அங்குலான மயானத்திற்கு அருகில் உள்ள ரயில் பாதையில் இன்று காலை உயிரிழந்த இளைஞரின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. 22 வயதான சுபன் ரந்திகை எனும் இளைஞனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார்.